Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
Magic கண்ணுக்கு தெரியாத விஷயத்த மேஜிக்னு சொல்வாங்க. நான் சின்னதுல இருந்தே இந்த மேஜிக் எல்லாம் நம்புறேன். பட் வளர வளர உண்மையை கூட டவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறோம். பட் இந்த வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் அவங்களோட ஹோப்பை கைவிடல. லைஃப்ங்கிறது காயின் மாதிரி, ஒரு சைட் ஹோப்பும் இருக்கும், இன்னொன்று சைட் பயமும் இருக்கும்.
கடவுள் பேரை சொல்லி ஸ்டார்ட் பண்ணு.
ஓம் நம சிவாய. ஆமா,
நீ பயப்பட சொல்ல உனக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை நினைச்சு பாரு.
நம்பிக்கை எப்படி பெருசோ அதே மாதிரி நம்ம ஃபேமிலியும் பெருசு. ஆனா பெரிய விஷயம் டைம்மா. இன்னைக்கு அந்த டைமே நமக்கு எதிரி ஆகிட்டு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு திரும்பவும் அதே புயல் வர மாதிரி தோணுது. இந்த கிரகணம் வந்துச்சுன்னா இருண்ட சக்தியெல்லாம் மறுபடியும் சக்தி வாய்ந்ததா மாறிடும்.
Vihaan கிட்ட அது வருது. யாரு?
டயன்.
நீ ஏன் பயப்படுற? அதான் Vihaanஐ ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பூஜை வச்சுக்கோ தானே.
எல்லாம் சரியாகிரும், நீ பயப்படாத. மகேஷ், ரஷ்மி எல்லாரும் கீழே வாங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். நாளைக்கு கிரகணத்துக்கு முன்னால ஸ்டார்ட் பண்ணணும். சந்தியா, ஓ பாட்டி வந்துட்ட. மகேஷ், ரஷ்மி, நீங்க என்ன விட்டுட்டு எங்க போவீங்க? ம், என்னையும் கூட்டிட்டு போங்க. ஆ வந்துட்டோம். Vihaan, Vihaan, Harsh, Arjun, Vihaan எங்க? அண்ணா இல்லையா அத்தை? அவன் அவன் ரூம்ல இல்லையா? இல்ல, அண்ணாட திங்ஸும் மிஸ் ஆகுது. வாட்? ஓமா, அவங்களோட லக்கேஜும் காண இல்லை. ப்ரோட்டீன் பாக்ஸும் மிஸ்ஸிங். டேய், ஃபாஸ்டா கால் பண்ணுங்க.
எடுடா.
அவரோட ஃபோன் இங்கே தான் இருக்குது. ஒரு வாய்ஸ் நோட்டிக்கு. சாரிம்மா, சாரி பாட்டி, உங்ககிட்ட சொல்லாம இந்த வீட்டை விட்டு போறதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
அப்ப இந்த வீட்டில் இருக்கிற நாங்கெல்லாம் சோறுக்கு கூட லாய்க்கு இல்லையா? Rihan hate me because I am Rashmi. First அவ என்ன சொல்றான்னு கேட்போம். நான் சாரி சொன்னா உங்களுக்கு கோவம் வரும்ல அத்தை? ப்ளீஸ் கோவப்படாதீங்க அத்தை. நான் வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் என்ன பண்ணாலும் என் ஃபேமிலிக்காக தான் நான் பண்ணுவேன். ஒரு இலை முறிஞ்சா முழு மரமும் உடஞ்சிரும். இந்த ஃபேமிலி தான் எனக்கு அடையாளமே. எனக்கு அன்பு பாசம் எல்லாத்தையும் தந்து என்னை ஆபத்துலேருந்து விலக்கி வைக்க ஹெல்ப் பண்ணிச்சு. ஆனால் இத்தனை வருஷத்துக்கு போகிறோம் நானே இந்த ஃபேமிலிக்கு ஒரு டேஞ்சராக மாறிடுவேன். இந்த சாபம் திரும்பவும் உயிர் பெற போகுது. சூரியன் இன்னைக்கு வரைக்கும் என் லைஃப்பை ஸ்டாப் பண்ணல. ஆனால் இன்னைக்கு எல்லா திசையும் எல்லா கிரகணமும் என்னை தடுக்க முடியாது. சாரி சந்தியா, நான் உன்னோட மேரேஜ்க்கு இருக்க மாட்டேன். ருட்டு, தனுஷ்மான், நீங்கள் தான் போயிட்டீங்களா அண்ணா? ஹர்ஷ், இனி இந்த வீட்டு பொறுப்பு உண்டு. நீ தான் இனி இவங்க எல்லாரையும் பார்த்துக்கணும். ஆனால் என்ன பார்த்துக்கிறது உங்க பொறுப்பாச்சே, அந்த பொறுப்பை விட்டுட்டு போறீங்க. நீங்க தூங்கிக்கிட்டு இருக்க சொல்ல நான் உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினமா? ஆனா நான் இனி உங்க கூட இருக்க மாட்டேன். என்னை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. நீங்க எனக்கு ஆல்ரெடி நிறைய அன்பு ஆசீர்வாதம்லாம் தந்துட்டீங்க. நான் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக போறேன். Love you guys. Vihaan அவன்கிட்ட இருந்து அவன் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அந்த ஃபேமிலியை விட்டு போறான். அவன்கிட்ட பவர் இருக்குன்னு அவனுக்கு தெரியும். பட் அதுக்கான ரீசன் தான் அவனுக்கு தெரியாது. அதுக்கான ரீசனை அவனோட அம்மாவும் பாட்டியும் அவன்கிட்ட இருந்து மறைச்சு வச்சுக்காங்க. மறைக்கப்பட்ட உண்மை என்னண்டா, Vihaan தயாண்ட ஒரு பார்ட். கவலைப்படாதீங்க அத்தை, நாம அண்ணாவை கூட்டிட்டு வரோம். வாழ்க்கை தாய்க்கு அழுறதுக்கு உரிமையை வழங்குது. ஆனா அது நம்மளை பலவீனமாக்குறதுக்கு இல்லை. அம்மா, விஹானுக்கு என்ன ஆகும்? நாம அவனுக்காக பூஜை பண்ணணும். என் மகன் என் மகன் எங்க போனான்? Vihaan இந்த வீட்டை விட்டு போனது விதி இல்லைன்னு என் மனசு சொல்லுது. நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல ரெண்டு கிளாக்ஸ் கெஸ்ட். அந்த ரெண்டு கிளாக்லயும் எனக்கு ஏன் பூட்டாயிக்குது? நான் என் சின்ன வயசுல ஏழைக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப நானே ஏழையா போயிட்டேன். ஓ ஐயோ, என்ன இது, ரொம்ப டைம் ஆகுது. பாட்டி என்னாச்சு, ஏன் அழுகுங்க? ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ராம்ஜி போயிட்டாங்க. அம்மா உள்ள வாங்க, கௌரிக்கு வேலைக்கு டைம் ஆகிட்டு. சாரி கௌரி, அப்பா கடவுள்கிட்ட போனதுக்கு அப்புறம் அம்மா இப்படி குழந்தை மாதிரி ஆகிட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, துளசி மாட்டா ஆஃபீஸ்ல அப்ளிகேஷன் போடுறேன், வெயிட் பண்ணுங்க. துளசிமா, உங்களுக்கு பாட்டி மாட நேரம் தெரியும் தானே? ராதா, உங்களுக்கு கிருஷ்ணாவை ரொம்ப பிடிக்கும் தானே? நீங்க இப்படி வாடிட்டீங்கன்னா அவருக்கு ஸ்மெல் நல்லா இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சமா சரி செய்யுங்க, இனி டென்ஷன் வேணாம். நான் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டேன், இனி எல்லாம் சரியாகிடும். ஓகேம்மா, வாங்க இப்போ உள்ள போவோம், வாங்க வாங்க.
துளசிமா Gauriட ரிக்வெஸ்ட்டுக்கு சிரிச்சிட்டா. பட் Gauriக்கு தான் அவட பவரை பத்தி தெரியாது. வறுமை தான் Gauriட ரோட்டிங் ட்ரீம்ஸ்ல ஃபுல்லாவே இருந்துச்சு. அவளுக்கு வேற எதுவும் கனவு காண கூட டைம் இல்லை. லைஃப்ல அழுகுறதுக்கான ரீசன் தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அவ எல்லாத்துக்கும் மத்தியில சிரிக்கிறதுக்கான ரீசனை தேடிக்கிட்டே இருந்தா. கீ எங்க போச்சு, கீ எங்க போச்சு, லவ் லவ் லவ், அதுதான் இல்ல. கார்ட கீயுமா இல்ல. நான் எங்க வச்சேன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நேத்து இருந்தது இன்னைக்கு தொலைஞ்சிட்டு. வாழ்க்கையில என்ன இழந்தோம் என்ன பெற்றோம். நான் ஒரு பெரிய கவிஞர் நிழல்ல இருக்க, நான் ஒரு பெரிய மரத்து நிழல்ல இருக்க. கேட் ஹவால கிடைச்ச last seat. Wow wow Gowri wow. கவிதை சொல்லியும் கீ கிடைக்கலையே. ஓ கீ ஏன் கிட்டே? ஏய் பொண்ணு யாராச்சும் டாக்ஸி ஓட்டுவாங்களா? டூ லேக்ஸ் கிடைக்குமேமா. டூ லேக்ஸா? ஆ ஃபாஸ்டா போ. ஆ தண்ணி குடிச்சிட்டு போ. ஆக்சுவலி சொல்ல போனா இன்னும் ஸ்டாப் டாக்ஸியே ஸ்டார்ட் பண்ணல. அப்ப போய் சொன்னியா? நான் ப்ரூஃப் பண்றேன். டாக்ஸி ஓடுறதுல ப்ராப்ளம் இல்லை, ஏர்ன் பண்றதுல தான் ப்ராப்ளம். ஆ ப்ராப்ளம் ஈக்கிதா? ஏன்னா நான் சொன்ன வேலையில ஒன் ஹவருக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் கிடைக்கும். ஆனா இதுல ஒண்ணும் இல்லை, உன் மனசை வச்சுதான் ஓட்டணும். ஏய் நீ ஏன் டாக்ஸி ஓட்டணும்? டாக்ஸி ஓட்டினா ஒன் கப் காஃபி, ரெண்டு துண்டு ரொட்டி, கொஞ்சமாச்சும் செல்ஃப் ரெஸ்பெக்ட், இதெல்லாம் என்னால ஏர்ன் பண்ணலாம். இதெல்லாம் வச்சு உன்னால வாழ முடியுமா? உங்க அம்மா நீ பிறந்த உடனே உனக்கு குப்பையில வீசிட்டா. எந்த பொண்ணாச்சும் இப்படி பண்ணுவாளா? ஏய் நான் ஒரு டான்சர், ஆனா நான் இன்னும் என் மகளை வளர்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா உங்க அம்மா என்ன பண்ணிக்கான்னு கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாரு. அப்படிப்பட்ட தாயிட பிளட் உடம்புல ஓடினா இப்படிதான் பேசுவேன். கீயா வேணும்? ரெடி ஆகு, நீ இன்னைக்கு டான்ஸ் ஆடணும். நீ டாக்ஸி டிரைவ் பண்றத வச்சுலாம் வீட்டுக்கு ரெண்டு கட்டலாது.
ஏதோ நடக்க போகுது.